வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. vettaiyan படத்தினுடைய வியாபாரம் அது வந்து பயங்கர பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு நம்ம ஒவ்வொரு நாளும் புது புது தகவலை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். நமக்கும் நிறைய தகவல் தெரியுது, நீங்களும் நிறைய தகவலை இணையத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு வந்து வேட்டையனுடைய அந்த ரிலீஸ் வரைக்கும் முழுக்க வேட்டையனை பற்றி தான் எல்லா விஷயங்களும், சின்ன விஷயம் நடந்தால் கூட அது பெருசாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம கிடைச்சிருக்கிற தகவல் என்ன அப்படின்னு சொன்னால், வேட்டையனுடைய அந்த வெளிநாட்டு விஷயத்தில் யூஎஸ்ஏ அமெரிக்காவில் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு rajinikanthனுடைய படம், நிறைய படம் வந்து அமெரிக்காவில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. பெரிய லெவலில் அது வந்து ஓட்டம் ஓடி இருக்கு. அங்கே வந்து ஃபேன்ஸ் வந்து அவ்வளோ கொண்டாடி இருக்காங்க. ஆனால் இந்த முறை கடந்த ஜெயிலரை விட இந்த முறை வந்து அமெரிக்காவுடைய எல்லா நகரங்களிலும், பெரும்பாலான நகரங்களில், இது வரைக்கும் அந்த அந்த இடத்துல வந்து படமே தமிழ் படமே போட்டதில்லைன்னு சொன்ன நகரத்தில் கூட இந்த வேட்டையனை போடுவதற்கு அங்கே அமெரிக்காவில் அந்த விநியோக உரிமை வாங்கியிருக்கிறவர் வந்து முழு மூச்சா அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வந்து லிஸ்டே வந்து அதிகாரப்பூர்வமாகவே lycaவே அறிவிச்சிட்டாங்க. ஒரு நாலு நாலு பக்கத்துக்கு வந்து ஒரு லிஸ்ட் அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது தியேட்டர்களுக்கு மேலே, நூற்றி ஐம்பது சென்டர்களுக்கு மேலே, ஸ்க்ரீன் மேலே வந்து இங்கே vettaiyan படத்தை அமெரிக்காவில் வந்து போடுவதற்கு திட்டம் அவங்க அறிவிச்சிட்டாங்க. இப்போ அமெரிக்காவில் ஏற்கனவே வந்து அவர்கள் தான் வந்து முன்னாடியே வந்து ப்ரீ புக்கிங்கில் வந்து பயங்கரமாக மாஸ் கிளப்பிட்டு இருக்காங்க, பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. அதை கூட இங்கே எல்லாம் ப்ராக்சி புக்கிங்கு, இது வந்து இவங்க திட்டமிட்டு இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் கிளப்பி ஏதோ ஒரு தகவலை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும், அது ப்ராக்சியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா அவர்களே காசு கொடுத்து, எல்லாரையும் காசு கொடுத்தாதான் தேட்டரில் டிக்கெட் கிடைக்கும். முதல் முறையாக இதுவரை எந்த தமிழ் படமும் செய்யாத ஒரு சாதனை இந்த vettaiyan படத்துக்கு அமெரிக்காவில், அமெரிக்காவில் மட்டும் இல்லைங்க, எல்லா நகரங்கள்லையும் அதான் நடந்துகிட்டு இருக்கு, எல்லா நாடுகள்லையும் அதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போதான் ஒவ்வொரு நாடாக வந்துகிட்டு இருக்கு தகவல். இப்போ அமெரிக்காவில் lyca நிறுவனமே சும்மா ஏதோ வந்து யாரோ சொல்லி விட்டாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்கள் யாரும் கேட்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் இணையத்தை திறந்து பார்த்தீங்கன்னா lycaவுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்திலே அமெரிக்காவில் எந்தெந்த தியேட்டரில் எந்தெந்த நகரங்களில் நாங்கள் வந்து இதை ஸ்க்ரீன் பண்ணுறோம்னு சொல்லி அவங்க நகரங்கள் பேரும் போட்டாங்க, டவுன் பேரும் போட்டாங்க, தியேட்டர் பேரும் போட்டாங்க. அப்போ அதில் வந்து அவங்க பொய் சொல்கிறதுக்கோ இல்லைனா இது வந்து மிகைப்படுத்தி பேசுறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. தயாரிப்பாளர் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டார் அப்படின்னா நாம் அதை ஏற்றுக்கு போயிடணும் அப்படின்னு ஒரு வரும்போது நீங்கள் டக்குன்னு உடனே உங்களுக்கெல்லாம் பல பேருக்கு இதை பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு ஒரு யோசனை தோணும், இல்லை ஒரு கருத்து ஒன்று தோணும். அப்போ தயாரிப்பாளர் வசூல் நிலவரத்தை சொன்னால் மட்டும் நீங்கள் ஏன் குறுக்க வந்து கட்டையை போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆனால் வசூல் நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் மிகைப்படுத்தி சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அந்த இடத்துல நிச்சயமாக வந்து தியேட்டரில் படமே ஓடல, டிக்கெட் ஷோ ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சு, டிக்கெட்டு வந்து வியாபாரம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா வசூல் மட்டும் எப்படி அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. அந்த கால்குலேஷன் தப்பாக இருக்கும்போது தயாரிப்பாளர் சொன்னாலும் அது தப்பாக தான் இருக்குன்ற மாதிரி வரும்போது அதை தவறுன்னு சுட்டி காட்ட வேண்டியதும் நம்முடைய கடமை தான். நீங்களும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த படத்துக்கு அப்படின்னா குறிப்பாக விஜய் சம்பந்தப்பட்ட படங்கள்ல இது மாதிரியான விஷயங்கள் அதிகமாக மிகைப்படுத்தி பேசக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ஆனால் சரி ரைட், நம்ம தொடர்ந்து அந்த விஷயத்தை நம்ம பேச வேணாம். இப்போ வேட்டையினுடைய வெற்றி, வேட்டையினுடைய வேட்டையாடுதல் வந்து அது என்னைக்கு வந்து ஒரு மனசிலாயோ சாங் வெளியிட்டாங்களோ அன்னையிலேருந்து ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு நகரமா ஒவ்வொரு நாடா வந்து வேட்டையாடிக்கிட்டே இருக்காரு. கம்ப்ளீட்டா தன்னுடைய கண் அந்த சினிமா ரசிகர்கள் ஒட்டுமொத்தமா தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுக்க ஆரம்பிச்சிட்டார் rajinikanth அவர்கள். அதனுடைய தொடக்கம் தான் இப்போ அமெரிக்காவினுடைய எல்லா நகரங்கள்லையும் வந்து வேட்டையினுடைய அந்த ஸ்கிரீன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மலேசியா, மலேசியா நிறைய நண்பர்கள் நம்ம வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. மலேசியாவில் அது வரைக்கும் வந்து எந்த தமிழ் படமும் இந்த விலைக்கு மலேசியாவில் வந்து வியாபாரம் ஆகலை. அந்த பெரிய விலைக்கு இது வரைக்கும் வந்து வியாபாரமான படங்கள்லேயே வந்து அதிகப்படியான விலைக்கு வந்து vettaiyan தான் வாங்கியிருக்கிறதா அந்த அங்கே வாங்கியிருக்கிற நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மலேசியாலையும் நிறைய ஸ்கிரீன்ஸ் இது வரைக்கும் போடாத எல்லா இடங்களையும் அதை போடுவதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. விரைவில் அந்த லிஸ்ட்டும் வந்து lyca வந்து அறிவிப்பாங்க. அவங்க அதற்கான வேலைகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ மலேசியா ரசிகர்களும் பயங்கர கொண்டாட்டத்தோடு கண்டிப்பாக வந்து ஏற்கனவே வந்து அங்கே வந்து பயங்கர ஃபேன் அந்த ஃபேன் பேஸ்டான விஷயங்கள் வந்து அங்கே இருக்குது. அவங்க பயங்கர கொண்டாடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். ஏன்னா கபாலிலாம் கொண்டாடி தீர்த்தாங்க. எல்லா படங்களுக்கும் மலேசியாவில் பெரிய பெரிய கொண்டாட்டம் இருக்கும். இந்த முறை இன்னும் கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி துபாயில் வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கான ஒரு வேலை ஒன்று பண்ணி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதற்கான அறிவிப்பு சீக்கிரமாக வந்துடும் அப்படின்றாங்க. ஏன்னா வந்து நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குல்ல, அதனால டக்குன்னு அந்த வேலையும் முடிச்சிருவாங்க. அதோடு இல்லாமல் இப்போ வந்து இந்த வேட்டையினுடைய இந்த வியாபாரம் இந்த மாதிரி வெளிநாடுகளில் கிடைக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு பயங்கரமாக நம்ம வந்து இந்த ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் தமிழ்நாடு திரையரங்கு திரையரங்குகளை ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு சின்ன சிக்கல் வந்து நிலவிக்கிட்டே இருக்குது. அந்த சிக்கல் என்ன பிரச்சனை அப்படின்னா, lyca-வுக்கு திரையரங்கு உரிமையாளர்களும் விநியோகஸ்தர்களும் ஒரு செக் ஒன்று வச்சுருக்காங்க. என்ன செக் அப்படின்னா, அவர்கள் ஏற்கனவே இந்த படத்தை தயாரிச்சிருக்கிற lyca நிறுவனம் இதற்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண படம் வந்து kamalhassan உடைய இந்தியன் டூ, சங்கருடைய இயக்கத்தில் வெளிவந்த இந்தியன் டூ உடைய படம் வந்து இதை விட அவங்க வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க ரிலீஸ் பண்ணும்போது பெரிய விலையோட மிகப்பெரிய ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு பெரிய கலெக்ஷன் வரும்னு நினைச்சு தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த படம் வந்து இதுவரைக்கும் சங்கருடைய படங்கள்ல இந்த அளவுக்கு ட்ரோல் ஆகாத, இந்த அளவுக்கு மோசமான விமர்சனங்களை, எதிர்மறை விமர்சனங்களை பெறாத படம் அப்படின்னு சொன்னா நிறைய படத்தை வந்து நீங்க வந்து எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த படம் அதிகப்படியான நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்றதோடு அப்புறம் வந்து ட்ரோல் பண்ணனா அவ்வளவு ட்ரோல், உங்க வீட்டு எங்க வீட்டு ட்ரோல்லாம் கிடையாதுங்க, வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க அந்த படத்தை. அதன் காரணமாக அவங்க எதிர்பார்த்த வருவாய்ன்றது கிடைக்கவே இல்லை. தியேட்டர்ல எல்லா தியேட்டர்லையுமே உடனே இம்மீடியட்டாக டவுன் ஆயிடுச்சு. பல தியேட்டர்ல தியேட்டரை விட்டு தூக்கிட்டாங்க படத்தை. அதனால விநியோகஸ்தர்களாக இருந்தவங்களுக்கும் பயங்கர லாஸு. அதை திரையரங்கு உரிமையாளர்கள் அது படம் போட்டாங்க பாருங்க, அவங்களுக்கும் பெரிய லாஸ். இப்போ இந்த லாஸை ஈடுகட்டுவதற்கு அவங்க கிட்ட இருக்கிற ஒரே துருப்பு சீட்டு vettaiyan மட்டும்தான். vettaiyan ஏற்கனவே ஒரு பெரிய பிஸ்னஸை வந்து ப்ரீ ரிலீஸுக்கு முன்னாடியே அந்த பிஸ்னஸ் வந்து டேபிள் டேபிள் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிஸ்னஸே அது வந்து சந்திச்சிருச்சு. அவர்களுக்கு போட்ட காசை எடுத்துட்டாங்க. ஆனால் திரையரங்கு உரிமைக்காக பெறப்படுகிற விஷயம் இருக்குல்ல, யார் ரிலீஸ் பண்ண போறான்னா நமக்கு கிடைச்ச தகவல் வந்து ஃபைவ் ஸ்டார் நிறுவனம் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபைவ் ஸ்டார் செந்தில் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் தான் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கு பெரிய தொகை பேசியிருக்காருன்னு சொல்றாங்க. ஆனாலும் திரையரங்கு உரிமையாளருடைய இந்த நெருக்கடி, இந்த செக்கு காரணமாக அது இன்னும் வந்து ஃபைனல் ஆகாமல் இழுத்துக்கிட்டே இருக்கு. இந்தியன் டூக்கான எங்கள் லாஸை காம்ப்ரமைஸ் பண்ணுவதாக இருந்தால் நாங்கள் வேட்டையனை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம், இல்லைன்னா வேட்டையனுடைய ரிலீஸில் எங்களுக்கு சிக்கல் இருக்கு, இல்லை எங்களுக்கு இந்த குறைவான தொகையில தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. ஆனால் அது பேச்சுவார்த்தை மூலமாக சரி செய்யப்படும் அப்படின்னா இன்னும் டைம் இருக்கு. ஏன்னா இன்னும் வந்து இன்னைக்கு என்ன தேதியாச்சு, இன்னும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு பதினாலு நாளுக்கு மேலே இருக்கு. ஸோ அந்த பதினாலு நாளுக்குள்ள பல்வேறு விஷயங்கள் வந்து பேசி தீர்க்கப்படும். இப்படிதான் வந்து நார்த்தில் வந்து நீங்கள் மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸே ஆகாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஜெயிலர் வரைக்கும் ரிலீஸ் ஆகலை, இந்தியன் டூ ரிலீஸ் ஆகலை, பல படங்கள் வந்து ரிலீஸ் ஆகவே இல்லைங்க. அப்போ ரிலீஸ் ஆகாமல் இருக்கும்போது நீங்கள் வந்து பிஸ்னஸில் வந்து பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டை டே ஒன் கலெக்ஷன் எடுக்கவே முடியாது. அதுக்கு அது அது டே ஒன் கலெக்ஷன் மட்டும் இல்லை, தொடர்ந்து அந்த படம் ஓடுகிற நாள் வரைக்கும் பெரிய கலெக்ஷன் வந்து கிடைக்காது. ஏன்னா ஹிந்தியில் மல்டிப்ளெக்ஸ் நிறைய இருக்குது, நிறைய இருக்கிறதுனால நிறைய ஸ்க்ரீன் கிடைக்கும். நிறைய ஸ்க்ரீன் கிடைச்சா மக்களுடைய அந்த பார்க்குற ஆர்வம் கூடும், அப்போ வசூல் வந்து அதிகமாகும். இந்த முறை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா lyca நிறுவனம் வந்து ரொம்ப தெளிவாக ஏற்கனவே வந்து அங்கேயும் இதே பிரச்சனை அவங்களுக்கு இருக்கு. நீங்கள் வந்து மல்டிப்ளெக்ஸில் போடலைன்னா கூட ஓடிடியில் சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க இந்தியன் டூவை. அங்கேயும் அவங்க ஒரு செக் வச்சுட்டாங்க. அங்கேயும் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மாதிரி அது சுமூக தீர்வுக்கு எட்டப்படுகிற நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு திரையரங்கு பிரச்சனையும் தமிழ்நாடு விநியோகஸ்தர்களுடைய பிரச்சனையும் இப்போ வந்து திடீர்னு வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுவது. சார், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அடல்ட்ஸ்லாம் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாகவும் கடந்து போயிட முடியாது. ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்ல முடியுங்க, இந்த படத்தினுடைய கலை இயக்குனர் கதிர் வந்து ஒரு பேட்டியில் சொல்றாரு, கிளைமேக்ஸ் இதுவரையும் எதிர்பார்க்காத புதுமையான கிளைமேக்ஸாக ரொம்ப மாசாக இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் ஒரு விஷயத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்டர்வல் பிளாக் வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமாக மிரட்டியிருக்காரு படத்தினுடைய இயக்குனர் அப்படின்னு சொல்றாரு. இயக்குனர் மிரட்டி இருக்காரு அப்படின்னா அவங்க எல்லாரையும் கலந்து வச்சுதான் அவர் வந்து படத்தை இன்டர்வல் பிளாக் முடிச்சிருப்பாரு அப்படின்னு தான் நமக்கு புரிஞ்சிக்க தோணுது. கதையை வந்து நான் படிச்சிட்டேன், ரெண்டு மூணு முறை படிச்சிட்டேன், என்னுடைய சந்தேகங்கள்லாம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு வேற ஒரு சஸ்பென்ஸும் வச்சிருக்காரு. ஸோ அதனால வந்து அவர் பத்திரிகையாளராக அவர் பார்த்து பயணித்த பல்வேறு விஷயங்களோடு rajinikanthுக்காக மாசா எழுதப்பட்ட கதை. rajinikanth வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டார், கமர்ஷியல் ஹீரோ, அவருக்காக எழுதப்பட்ட கமர்ஷியல் கதை அப்படின்னு சொல்லி அந்த கலை இயக்குனரை வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காரு. அதுதான் இணையம் முழுக்க இப்போ வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ வந்து vettaiyanுடைய இந்த செக்கு, இந்த பிரச்சனை, இந்த தியேட்டர் பிரச்சனை, இல்லைன்னா வந்து விநியோகஸ்தர்கள் தருகிற பிரச்சனை வந்து விரைவில் சரி செய்யப்பட்டு எல்லா விதங்களும் ஓப்பனாக வந்து எல்லாமே அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கலாம். அதோடு வந்து நீங்கள் kamalhassanுடைய அந்த தக் லைஃப் படம், அந்த தக் லைஃப் படம் வந்து ஷூட்டிங் முடித்து அவங்க வந்து அவர் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனில் அவருடைய போர்ஷனில் இருந்த எல்லா விஷயத்தையும் டப்பிங் வரைக்கும் பேசி கொடுத்துட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டார் அவர். ஆனால் இங்கே இன்னுமா தக் லைஃப் அதுக்குள்ளே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க, நாங்கள் தக் லைஃப் ஷூட்டிங்கை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. நம்ம விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா தக் லைஃப் ஷூட்டிங் வந்து இன்னும் முடியவே இல்லை. அதில் வந்து இன்னும் சில காட்சிகள் சிம்புவுக்கு படமாக்கப்பட வேண்டியிருக்கு. சிம்புவனுடைய காட்சிகளில் சில காட்சிகளை வந்து அவருடைய பில்டப் காட்சிகள் எடுக்க வேண்டியிருக்கு. அது அவருக்கு மட்டுமே உரிய காட்சிகள்ன்றதுனால அதை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். நம்ம மொத்த ஒட்டுமொத்த டீம் இருந்தால் தான் படம் ரேப் பண்ண முடியாது. ஸோ டீம் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் நம்ம. அதனால் நம்ம வந்து kamalhassan கிளம்புறதுனால, வெளிநாடு கிளம்புறதுனால நம்ம படப்பிடிப்பு முடிச்சிட்டோம்னு அறிவிச்சிடலாம்னு சொல்லிட்டு இது சின்ன சின்ன போர்ஷன்ஸ் தானே, இது ஈஸியாக எடுத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதோடு சேர்ந்து அந்த படத்தில் வந்து ஒரு இன்னும் ஒரு பாடல் காட்சி எடுக்க வேண்டியிருக்கு. அந்த பாடல் காட்சிக்காக த்ரிஷாவுடைய தேதிக்காக வெயிட் பண்ணுறாங்க போல இருக்கு. அவங்களுக்காக வந்து அந்த அந்த அதுவும் படமாக்கப்பட வேண்டியிருக்கு. அந்த காட்சிகளுக்கும் அந்த ப படம் வந்து காத்திருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து எடுத்துட்டு அப்படி சேர்த்துருவாங்க. மற்ற எல்லா வேலைகளும் முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால அது அவங்க வந்து படப்பிடிப்பு நாங்கள் முடிச்சிட்டோம்னு அறிவிச்சிட்டாங்க. இது சின்ன சின்ன வேஷம்னு சொல்லுவாங்க, சின்ன பேட்ச் ஒர்க்குங்க அப்படின்வாங்க. பெரும்பாலும் நிறைய பெரிய படங்கள்ல இந்த மாதிரி பூசணிக்காய் உடைச்சிட்டு நாங்கள் ரேப் பண்ணிட்டோம்னு சொல்லிட்ட பிறகு கூட திடீர்னு எல்லாம் எடிட் பண்ணி பார்த்த பிறகு எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்று ரெண்டு மிஸ் ஆகும். அதை சின்னதாக மேட்ச் பண்ணுறதுக்கு ஒரு வேலைகளை தூக்கி கேமரா தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. அப்படிதான் தக் லைஃப்லேயும் ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, எனிவே எப்படி இருந்தாலும் இப்போ நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற விஷயம், நமக்கு தெரிஞ்ச விஷயம், நாம வந்து ரொம்ப எதிர்பார்த்து பயங்கர ஆர்வத்தோடு இருக்கிற விஷயம் வந்து vettaiyan தான். vettaiyanுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருபத்தி ஏழாம் தேதி மெய்யழகன் ஒரு படம் வருது. அந்த மெய்யழகனில் நான் படம் பார்த்துட்டேங்க மெய்யழகன். அது தனியான விமர்சனம் என்னன்றதை நான் சொல்கிறேன். ஆனால் அந்த மெய்யழகனில் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை இயக்கிய இயக்குனர் அந்த பிரேம்குமார் வந்து இதுக்கு முன்னாடி நைன்டி சிக்ஸ்னு ஒரு படம் இயக்குனாரு. அந்த நைன்டி சிக்ஸ் படத்தில் அவர் வந்து ஒரு காதலை சொல்லாமல் ஒரு காதல் கதையை ரொம்ப மெலோடியா இது வரைக்கும் யாருமே சொல்லாத விதத்துல அந்த காதல் கதையை சொல்லியிருந்தார் இல்லையா? இந்த மெய்யழகன்ல ஒரு அழகா அழகான ஒரு நட்பு, ஒரு பால்ய காலத்து நட்பை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி மீட்டெடுக்கிற விஷயத்துல மீண்டும் அந்த நண்பர்கள் சந்திச்சா அவர்களுக்குள்ள என்ன ஒரு புரிதல் இருக்கும், எப்படி அவங்க வந்து பேசிப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதுல பேசாமல் ஒரு காதல் சொன்னாரு, இது பேசி பேசிய ஒரு நட்பை ஒரு விஷயத்த சொல்றாரு. நீங்க போய் படம் பாருங்களேன், இருபத்தி ஏழு ரிலீஸ் ஆகுது. நிச்சயமா இந்த படம் உங்களுடைய நட்பு வட்டாரத்துக்குள்ள ஏதோ ஒரு தாக்கத்தை கண்டிப்பா ஏற்படுத்தும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.